ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்றைக்குமே வந்து நேர்மை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களையும் வாழ வைக்கும், நம்மையும் வாழ வைக்கும். அநியாயம் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஜெயிக்காது. ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசியில் தோற்று தான் போகும். உங்களுக்குமே வந்து தெரியும், பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, பித்தலாட்டம் பண்ணுறது இதெல்லாம் இப்போ அதிகமாக போயிடுச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. என்றைக்குமே எப்போவுமே நிலைச்சி நிற்கிறது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கிறது இப்படி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ரெண்டு நாள் முன்னால் என்னாச்சு, ஆட்டோக்கு ஒருத்தர் யூபிஐ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நேத்தி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற போனவர் என்ன ஆச்சுன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்குற போய் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டாரு. இதே மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. யூபிஐயில் நூறுரூவா கொடுக்குற பதில் ஆயரூவா, ஆயரூவா கொடுக்குற பதில் அப்புறம் நெட்டு வந்து போகல அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும், நெட்டு போகலன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை பண்ணியிருக்காங்க. ரெண்டு தடவை வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கான்டாக்ட் பண்ணும்போது அவர் வந்து பிளாக் பண்ணிட்டு போயிருக்காரு. இப்படி நிறைய இடத்துல வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி தான் ஆட்டோக்காரருக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா அவர் வீட்டில் போய் பார்த்தோன்னா தான் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அவங்களுக்கு வந்து கிர இதாக இருக்குது தெரிஞ்சோடனே ஐயோ இவ்வளோ டெபிட் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, ஆட்டோக்காரருக்கு நம்ம தப்பாக கொடுத்துட்டோமே நினைக்கிறாரு. ஆனால் அதே மாதிரி ஆட்டோக்காரர் போய் கேட்டிருக்காங்க எங்கே எங்கேன்னு யாருக்கும் தெரியலை. இதுக்கப்புறம் அவர் என்ன ஆச்சுன்னா அந்த அதுலேயே வந்து அவருடைய நம்பர் இருக்கும், கூகுள் பேலே அவரோட நம்பர் வந்து இருக்கும். அது இப்போ ஆட்டோக்காரரும் என்ன பண்ணாரு, நேராக போய் பார்த்துருக்காரு. அப்புறம் தான் அவரும் போய் கவனிக்கலை. பார்த்தெல்லாம் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இருக்கும். உடனே இவருக்கு மெசேஜ் பண்ணிட்டாரு. பண்ணிவிட்டு அவர் வந்து உடனே அந்த நம்பருக்கு ஐநூறுரூவாயை திருப்பி, ஆனால் ஐம்பத்தஞ்சு ரூபாய் எடுத்துக்கிட்டு ஐநூறுரூவாயை வந்து திருப்பி அனுப்பிட்டு உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன்னு போட்டிருக்காரு. இதை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டார். இந்த காலத்தில் இப்படியுமா அப்படி சொல்லிட்டு உடனே அவருக்கு ஒரு நூறுரூவா கிஃப்டாக வந்து அனுப்பியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்க கண்டு தான் வந்து நல்லா மழை பெய்யுது, ரொம்ப நன்றி அப்படி அனுப்பியிருக்காரு. இதே மாதிரி ஆட்டோக்காரர் இப்போ இருக்கிறனால என்ன ஆகும், எ எப்போ போனாலும் சரி அவருடைய பணம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எங்கே போனாலும் சரி அவருக்கு எல்லாருமே வந்து அவரை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும், ஆட்டோக்காரங்களுக்கே ஒரு நல்ல பேர் ஏற்படும். எங்கே போனாலும் எல்லாருமே அவரை கூப்பிடுவாங்க. நல்ல குணத்துக்காக நிறைய பணம் வரும். இதே வந்து அவரை எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக் பண்ணியிருந்தால் என்ன ஆயிருக்கும், ஐநூறுரூவாயோட அவர் வந்து போயிருக்கும். இப்படி வர ரூபாயெல்லாம் பிளாக் பண்ணால் ஒரு ஆட்டோக்காரர் இப்படி தான் எப்போ பார்த்தாலும் பிளாக் பண்ணியிருக்காரு. அந்த நம்பரை இது தெரியும். என்றைக்கா அந்த நம்பருக்கு வந்து அவங்க கால் பண்ணினாங்கன்னா அந்த காலையும் பிளாக் பண்ணாங்கன்னா எப்பாவது மாட்டிப்பார். இப்படி பணத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பணத்தை இப்படி தான் ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஏமாத்துகிற பணம் நமக்கு ஒட்டாது. இதை மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறது பித்தலாட்டம் இதே மாதிரி இருக்காங்க. நிறைய தடவை வந்திருக்காங்க. ஃப்ரெண்டு கூட வந்து சொல்லியிருக்காங்க, யூபிஐயில் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தடவை ஆயிரம் ரூபா அனுப்பினாங்க. ஆனால் அதுக்குள்ளே அவன் வந்து பிளாக் பண்ணிட்டான், அந்த நம்பரை வந்து பிளாக் பண்ணி விட்டுட்டான். இதே மாதிரி நிறைய பேர் ஏமாற்றி பித்தலாட்டம் இதிலெல்லாம் வந்து கைதிகளாக இருக்காங்க. தெரியாமல் ஒருத்தர் அனுப்பினா அதை வந்து நம்ம கொடுக்கணும், அதுதான் வந்து இருக்குது. சில பேர் வந்து அதேமாதிரி மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போதும் அப்படி தான், தெரியாமல் ஒரு நம்பர் போட்டு நம்பர் நம்பருக்கு முன்னால் எனக்கு கூட ஒருத்தவங்க யாரோ கால் பண்ணாங்க, தெரியாமல் வந்து உங்கள் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரீசார்ஜ் அப்படியா அப்படின்னு அந்த பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து திருப்பி அனுப்பிட்டேன். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடக்குது. போடும்போது மொபைல் நம்பர் போடும்போது கரெக்டாக நம்ம நம்பர் போடணும், அடுத்தவங்க நம்பர் போட்டுறக்கூடாது. அதுமாதிரி யூபிஐயே நூறுரூவாயா ஆயிரரூவாயா பத்தாயிரரூவாயா, நீங்கள் நூறுரூவா போடும்போது அவசரத்தில் ஒரு பத்தாயிரம் கூட போடுற வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து இது வந்து இவ்வளோ ரூபா தானா அப்படி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எப்போவுமே அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது தடவையும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்படி தவறுதலாக இருந்தால் கூட நீங்கள் வந்து கூகுள் பேலே வந்து பண்ணிட்டாங்கன்னா கூட திருப்பி உங்களுக்கு வந்து அனுப்ப, நீங்கள் வந்து இந்த மாதிரி தவறுதலாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து போடலாம். அதனால் வந்து ஒரு நம்ம வந்து போடும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வருங்க. அதே நம்பர் கூகுள் பேலே அவர் யாருக்கு நம்ம அனுப்பியிருக்கோங்கிற டீட்டெயில் இருக்குது. ஆட்டோக்காரரை போய் தேட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. யாருக்காவது நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதுலேயே யாருக்கு அனுப்பினோன்னு ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. அவர்கிட்டே நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டால் அவரே திருப்பி தந்துடுவார். நல்லவங்கன்னா தருவாங்க, நல்லவங்க இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நல்லது செஞ்சால் தான் நிறைய நல்லது நடக்கும். கெட்டது செஞ்சால் வந்து நமக்கு கெட்டது தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லைங்க. நம்ம எப்போவுமே நேர்மையாக நியாயமாக நடந்துப்போம். அதுதான் என்றைக்குமே வந்து இவன் நம்மளை வாழ வைக்கும், அடுத்தவங்களையும் வாழ வைக்கும். அநியாயத்துட்டு நமக்கு அஞ்சு பைசா வந்து வேண்டாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆட்டோக்காரர் மாதிரி எவ்வளவோ வந்து ஆட்டோவில் விட்டுட்டு போன நகை பணத்தெல்லாம் வந்து திருப்பி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ சீரியல் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து பார்த்தா ரோகிணி வந்து பாருங்கள், ஒரு ஒரு பொய் சொல்லிவிட்டு மேலும் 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 எவ்வளோ பொய் பண்ணுறாங்க, திருடுற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க. ஒரு பொய் சொன்னீங்கன்னா அப்படி தான் பொய் சொல்ல சொல்ல பொய் பல பொய் சொல்லி சொல்லி தான் அதை காப்பாற்ற வேண்டியிருக்கும். ஒரு பொய்க்கு காப்பாற்றணும்னு ஆயிரம் பொய் சொல்ல வேண்டியிருக்கும், திருட வேண்டியிருக்கும், இப்படி நிறையா. ஆனால் உண்மை சொன்னால் என்றைக்குமே நம்ம எல்லாருக்கிட்டையுமே யார்கிட்டையுமே பயப்படாமல் தைரியமாக வந்து இருக்கலாம். உண்மையை சொல்லிட்டேன் சொல்லி பயம் இல்லாமல் சாப்பிட்லாம், தூங்கலாம். பொய் சொன்னால் வந்து நம்மளால் தூங்கவும் முடியாது, சாப்பிட முடியாது, நிம்மதியை வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, என்றைக்கும் நேர்மையாக இருக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து ஆட்டோக்காரமே நிறைய பேர் இருக்க இருக்க வந்து நாட்டில் இருக்க தான் வந்து செய்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.